Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆகிய தேவனே நமக்கு வாழ்வளிக்கிறவர். அவரே நமக்கு சமாதானத்தை தருகிறவர். அவரே நமக்கு வழிகாட்டியாய் இருந்து நம்மை நடத்துகிறவர். விடுதலை பயணம் யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்களை வாசிக்கும்போது, செங்கடலுக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் அழுது புலம்பினார்கள். மோசேயை ஜனங்கள் கல்லெறிவதற்கு துணிந்தார்கள். காரணம், பின்னால எகிப்தின் படை நெருக்கி கொண்டிருக்கிறது. தப்பி செல்வதற்கு வழி இல்லாதபடி முன்னால செங்கடல். எகிப்தில் கல்லறை இல்லை என்று சொல்லியா எங்களை இந்த இடத்திற்கு கொண்டு வந்தாய் என்று கேட்டார்கள். மோசே ஆண்டவரிடத்தில் அந்த காரியங்களை தெரியப்படுத்தின போது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, ஏன் அழுது கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள்? ஜனங்கள் புறப்படுவதற்கு ஆயத்தப்படுத்து, ரெண்டாவது உன் கைகளில் இருக்கிற கோலை செங்கடலுக்கு நேராக நீட்டி அதை பிடித்துக்கொள் என்று சொன்னார். பிரியமானவர்களே, மோசேயும் அந்த பிரகாரம் ஜனங்களை பிரயாணப்படுவதற்கு ஆயத்தப்படுத்தி கையிலிருந்த செங்கோலை, மன்னிக்கவும் கோலை செங்கடலுக்கு நேராக நீட்டினார். அப்பொழுது அவங்க எதிர்பாராத ஒரு அற்புதம் நடந்தது. செங்கடல் ரெண்டாக பிரிந்து ரெண்டு பக்கமும் மதிர் சுவரை போல தண்ணீர் நின்றது. அந்த செங்கடல் பிளந்த அந்த வழியில இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்தார்கள். இந்த அற்புதம் எதனால நடந்தது என்றால், ஆண்டவர் அவங்களுக்கு முன்னால இருக்கிற அந்த இக்கட்டான சூழ்நிலையை மேற்கொள்ளுவதற்கு சில ஆலோசனைகளை கொடுத்தார். அந்த ஆலோசனையின்படி அவர்கள் நடந்து கொண்ட போது அவர்கள் எதிர்பாராத ஒரு விடுதலை, ஒரு அற்புதம் அவர்களுக்கு நடந்தது.
பிரியமானவர்களே, அதே விடுதலை பயணம் யாத்திராகமம் 17ஆம் அதிகாரத்தில் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக அமலேக்கியர்கள் படையெடுத்து வருகிறார்கள். அப்பொழுது மோசே யோசுவாவை பார்த்து, உனக்கென்று கொஞ்சம் ஆட்களை சேர்த்து கொண்டு எதிரிகளிடத்தில் யுத்தம் செய்யும்படி நீ கடந்து போ, நான் மலை உச்சிக்கு போய் கர்த்தரிடத்துல வேண்டுதல் செய்வேன் என்று சொன்னார். செங்கடலுக்கு முன்னால இப்படி நடந்து கொள்ளும்படி சில ஆலோசனைகளை ஆண்டவர் சொன்னபோது அப்படி செய்து அற்புதத்தை கண்டார்கள். இந்த இடத்துல மோசே ஆண்டவரை விசுவாசித்து, ஆண்டவர் அந்த இடத்துல அவருக்கு இப்படி செய் என்று சொல்லாத பட்சத்திலும் அவர் ஆண்டவரை விசுவாசித்து சில காரியங்களை செய்தபோது எதிரிகள் முறியடிக்கப்பட்டார்கள், எதிரிகள் சிதறடிக்கப்பட்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெற்றி கிடைத்தது. ஒரு இடத்துல ஆண்டவர் இப்படி இப்படி செய்யுங்கள் என்று ஆலோசனை கொடுத்து அந்த பிரகாரம் செய்தபோது அவர்களுக்கு ஜெயம் கிடைத்தது, பாதைகள் திறந்தது, வழிகள் திறக்கப்பட்டது. இந்த இடத்துல ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆலோசனை கொடுக்காத பட்சத்திலும் அவன் ஆண்டவரை விசுவாசித்து கடந்து போன காலத்துல எங்களுக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் இந்த நாளிலும் ஒரு அற்புதத்தை செய்வார் என்று விசுவாசித்து அவர்கள் செயல்படுத்தின போது ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். பிரியமானவர்களே, யோசுவா புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அன்றைக்கு மோசே தலைமையில செங்கடலுக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் நின்றது போல இப்பொழுது யோர்தான் நதிக்கரையில இஸ்ரவேல் ஜனங்கள் நிற்கிறார்கள். அன்றைக்கு அறுவடை காலமானதினாலே வெள்ளம் புரண்டோடி கொண்டிருக்கிறது. யோர்தானை கடந்துதான் கானான் தேசத்துக்குள்ள பிரவேசிக்க வேண்டும். யோர்தானை எப்படி கடப்பது? அப்பதான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு வழி நடத்துதல், ஒரு ஆலோசனை. குருக்கள் கர்த்தருடைய பேழையை சுமந்து கொண்டு யோர்தான் ஆற்றில கால் வைக்கும் போது தண்ணீர் பிரிந்து அவர்களுக்கு பாதை உண்டாகும் என்று சொன்னார். அப்படியே யோசுவா குருக்களுக்கு கட்டளை கொடுத்த போது குருக்கள் கர்த்தருடைய பேழையை சுமந்து கொண்டு யோர்தான் ஆற்றிலே வந்து கால் வைத்தார்கள். அவருடைய காலடி பட்டதும் தண்ணீர் இரண்டு பக்கமும் அப்படி பிரிந்து போனது. முழு இஸ்ரவேல் ஜனங்களும் அந்த யோர்தானை சுகமாய் கடந்து போனார்கள்.
போகிற அந்த பிரயாணத்துல இஸ்ரவேல் ஜனங்களை எதிர்த்து எமோரியர் படையெடுத்து வருகிறார்கள். யுத்தம் பலமாய் நடந்து கொண்டிருக்கிறது. யோசுவா ஒரு காரியத்தை செய்கிறான். சூரியனை பார்த்து உன் ஸ்தானத்தை விட்டு நகராதே, நிலாவை பார்த்து உன்னுடைய ஸ்தானத்தை விட்டு நீ நகராதே என்று சொல்லி சூரியனுக்கும் நிலாவுக்கும் அவன் கட்டளை கொடுத்தான். இந்த இடத்துல ஆண்டவர் அப்படி செய்யும்படி அவனுக்கு எந்த ஆலோசனையும் கொடுக்கவே இல்லை. அவன் கர்த்தரை விசுவாசித்து சூரியனையும் சந்திரனையும் நிற்கும்படி கட்டளையிட்டான். ஏன் என்று கேட்டா, சூரியன் அஸ்தமிக்கிறதுக்குள்ளால யுத்தத்தை முடிக்க வேண்டும் என்பது அவனுடைய ஆசை. ஆனா எதிரியின் படை வீரர்கள் அதிகமானதினாலே அவனால் யுத்தத்தை முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால யுத்தத்தை முடிக்கும் வரைக்கும் சூரியன் நிலா தன் ஸ்தானத்தை விட்டு கடந்து போகக்கூடாதென்று அவன் கட்டளையிட்டான். வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. யோசுவா புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல, ஒரு மனிதன் குரலை கேட்டு ஆண்டவர் சூரியனையும் சந்திரனையும் நிறுத்தினாராம். அந்த இடத்துல கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், யோசுவா கர்த்தரை பலமாய் விசுவாசித்தார். வேதத்துல இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில், விசுவாசம் இல்லாமல் ஒருவனும் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். கர்த்தரை விசுவாசிக்கிறவன் அவர் உண்டு என்றும் அவர் தக்க பதில் தருகிறவர் என்றும் அவரை விசுவாசிக்க வேண்டுமா? அதாவது சூழ்நிலையை பாராதிருங்கள். சூழ்நிலைகளை கடந்து ஒரு அற்புதம் செய்வதற்கு நாம் ஆராதிக்கிற தேவன் போதுமானவர். வேதத்துல 12 வருஷமா ஒரு பெண் இரத்தப்போக்கு வியாதியினால் அவதிப்பட்டு கொண்டிருந்தாள். மருத்துவரிடத்திலெல்லாம் போய் தன் பணத்தை எல்லாம் செலவு செய்தும் கொஞ்சமும் சுகத்தை அவளால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. மிகுந்த துக்கம், நெடுங்காலம் அனுபவிக்கிற பாடு. அப்பதான் இயேசுவை பற்றி அவள் கேள்விப்பட்டாள். தன் உள்ளத்துல இப்படி சொல்லிக் கொண்டாள், இயேசுவின் வஸ்திரத்தை நான் தொடுவேன், தொட்டால் எனக்கு சுகம் கிடைக்கும். அந்த பிரகாரம் கூட்டம் அதிகமாய் இருந்தாலும் கூட அவள் அந்த கூட்டத்தின் நடுவில் நின்ற இயேசுவை வந்து அவர் வஸ்திரத்தை தொட்டாள். தொட்ட உடனேயே 12 வருடமாய் அவள் அனுபவித்துக் கொண்டிருந்த கொடிய வியாதி சுகமானது. இயேசு திரும்பி பார்த்து தன் வஸ்திரத்தை தொட்டது யார் என்று சொல்லி கேட்கிறார். பேதுரு சொல்லுகிறாரு, கூட்டம் மிகுதியாயிருக்கு, அப்படி இருக்க என்னுடைய வஸ்திரத்தை தொட்டது யார் என்று கேட்கிறீரே, இது நியாயமா அப்படின்னு. ஆண்டவர் விளம்பரத்தை விரும்புகிறவர் அல்ல என்பது தெரியும். அநேகம் பேரை சுகமாக்கி வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாம் என்று சொன்ன ஆண்டவர் இந்த இடத்துல ஏன் அப்படி கேட்டார் என்றால் அதுல ஒரு சத்தியம் இருக்கிறது. அந்த பெண் நடுங்கி கொண்டு இயேசுவிடத்துல வந்து, உங்க வஸ்திரத்தை தொட்டது நான் தான், 12 வருடமாய் கொடிய இரத்தப்போக்கு வியாதியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன், எந்த மருந்து எந்த மாத்திரை சாப்பிட்டும் கொஞ்சமும் சுகம் கிடைக்கவில்லை, நான் உங்களை விசுவாசித்து வஸ்திரத்தை தொட்டா சுகம் கிடைக்கும் என்று வந்து தொட்டேன், அற்புதம் நடந்தது. அதுக்கு பிறகு என்ன நடந்தது தெரியுமா? மத்தேயு 14ஆம் அதிகாரம் அல்லது 15ஆம் அதிகாரத்துல கடைசி வசனத்துல அநேகம் ஜனங்கள் இயேசுவிடத்துல வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டு தொடட்டுமா என்று அனுமதி கேட்டார்களாம். அப்படி ஆண்டவர் அனுமதி கொடுத்த போது யாரெல்லாம் இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டார்களோ தொட்ட அத்தனை பேரும் சுகத்தை பெற்றுக் கொண்டார்களாம். அப்ப பிரியமானவர்களே, விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய் என்று யோவான் 11:40 எழுதப்பட்டிருக்கிறது. கண்டு விசுவாசிப்பதல்ல, காணாமல் விசுவாசிக்கிறவனே பேறு பெற்றவன் என்று யோவான் 20ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு இடத்துல ஆண்டவர் அற்புதம் செய்திருக்கிறார். ஒரு காலம் ஆண்டவர் நம்மை ஒரு விதத்துல அற்புதமாய் நடத்தி இருக்கிறார் என்றால், அடுத்து ஒரு சூழ்நிலையில தயக்கம் இல்லாம நம்மை நடத்தக்கூடிய ஆண்டவரை விசுவாசித்து அவர் மேல நம்முடைய பாரங்களை போட்டுக்கொண்டு விசுவாசத்தோடு சில காரியங்களை கிரிகையில வெளிப்படுத்த வேண்டும். அந்த பெண் இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டால் சுகமடைவேன் என்று விசுவாசித்தாள். அதை எப்படி கிரிகையில் வெளிப்படுத்தினாள் என்றால், அவள் விசுவாசித்த பிரகாரம் இயேசுவை சந்தித்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். அதுதான் கிரிகை. விசுவாசித்தால் மாத்திரம் போதாது, அதை கிரிகையில வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் கர்த்தரை எப்படி விசுவாசிக்கிறீர்களோ அதை உங்கள் கிரிகையில வெளிப்படுத்தும் போது நீங்கள் அற்புதங்களை காண்பீர்கள். யோசுவா செங்கடல் இரண்டாய் பிளந்ததையும் பார்த்தான்.
யோர்தான் ஆறு ரெண்டாய் பிரிந்து போனதையும் அவன் வாழ்நாளிலே பார்த்தான். ஆகவே தான் ஆண்டவரை இன்னும் பலமாய் விசுவாசித்து சத்துருக்களை முறியடிக்கும் வரைக்கும் சூரியனும் சந்திரனும் ஒரு இன்ச்சு கூட நகரவே கூடாதென்று கட்டளையிட்டு கொண்டு சூரியனுக்கு நேராக தன் கைகளில் இருந்த கோலை நீட்டி பிடித்துக் கொண்டான். சத்துருக்கள் சிதறடிக்கப்பட்டார்கள். அவன் விசுவாசித்தபடி சூரியனும் சந்திரனும் அந்த இடத்துல நின்றது. யுத்தம் முடியும் வரைக்கும் சூரியனும் சந்திரனும் அந்த ஸ்தானத்தை விட்டு நகரவே இல்லை. உங்களுடைய வார்த்தைகளுக்கும் ஆண்டவர் செவி கொடுப்பார். நீங்கள் கட்டளையிடுகிறதுல கர்த்தர் கிரிகையை வெளிப்படுத்துவார். ஆகவே தைரியமாய் காணப்படுங்கள். விசுவாசத்தோடு கூட தேவனை நம்பி சில காரியங்களை செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை நடத்துவார். ஒப்பு கொடுக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறைவார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் பொறுப்பெடுத்துக் கொள்ளவும், தெய்வீக சமாதானத்தையும் ஆறுதலையும் விடுதலையும் கொடுக்கவும், இவங்க தேவைகளை சந்திக்கவும், இவங்க எதிர்பார்க்கிற நன்மைகள் உண்டாகவும் நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் அதிசயமாய் இந்த நாளிலே நடத்துவீராக. நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.